பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். உதுவுடன் துஆ கேட்பது மிக நல்லது. ஃபஸ்ட்டு வந்து இது இதனுடைய ஹெட்டிங்கை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். உதுவுடன் துஆ கேட்க கேட்பது மிக நல்லது அப்படின்னா, அப்போ துவாவுக்கு நமக்கு உது ரொம்ப அவசியமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. ஆனால் நல்லதுங்கிறத ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ துவாங்கிறது வந்து நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய தவறுகளை வருந்தி நம்மளுடைய தேவைகளை முறையீடு செய்வது தான் துவா, பிரார்த்தனை. இந்த துவாவுக்கு ஏதாவது ஷர்த் இருக்கா, நிபந்தனைகள் இருக்கா, இந்த இடத்துல தான் இந்த மாதிரியான நிலைகளில் தான் நம்ம துவா கேட்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒன்று ஒரு வரைமுறை இருக்கா அப்படின்னா கிடையாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம். எந்த இடத்துல வேணாலும் சுத்தமான தூய்மையான எந்த இடத்துல வேணாலும் எங்கெல்லாம் தொழுகை நிலைநாட்டப்படணும் படுமோ, உதாரணமாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க இல்லையா, என்னுடைய உம்மத்தினர்களுக்கு நல்லா கவனிக்கணும், என்னுடைய உம்மத்தினர்களுக்கு உலகமெங்குமெல்லாம் தொழுகும் இடம், எங்க வேணாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், போய் தொழுதுக்கிறலாம். அந்த காலத்துல ரசூல்லாவுடைய வருகைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த நபிமார்களுடைய காலத்துல தொழுகைனா மஸ்ஜிதுக்கு போய் தான் தொழணுங்கிற கட்டாயம் இருந்துச்சு. மஸ்ஜிதுல மட்டும்தான் நீங்க தொழுகை நிறைவேற்றணும், வேற எங்கேயும் வீட்லயா இல்ல கிடைக்கிற இடத்துல என்ன செய்யக்கூடாது, தொழுகையை நிறைவேற்றக்கூடாது. அந்த சட்டம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம நிலைமை என்ன இருக்கும்? ம் ஏதாவது ஒரு பிரயாணத்துக்கு போறோம், ஒரு ஊருக்கு போறோம், எங்க பள்ளியை தேடி நம்ம தொழ முடியும்? அப்போ இந்த மாதிரியான ஷர்த்துக்களே இல்லை இந்த துவாவுல. எங்க வேணாலும் நம்ம என்ன செய்யலாம், துவா செய்யலாம். எப்படியெல்லாம் எங்க வேணாலும் தொழுகலாமோ அப்படியெல்லாம் எங்க வேணாலும் துவா செய்யலாம். எந்த நிலையில வேணாலும் துவா செய்யலாம். முதல்ல அந்த துவாவுடைய சில முஸ்தஹபான விரும்பத்தக்க விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி துவாவுக்கு ஏதாவது நிபந்தனைகள் இருக்கா அப்படின்னா நிபந்தனைகள் கிடையாது. நிபந்தனைகள்னா புரியுது இல்லையா? அப்போ நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு இடத்துல கையேந்தி தான் அல்லாஹ்தாலா இப்படி கட்டளையிட்டு இருந்தா நமக்கு என்ன இருக்கும், நீ கையேந்தி சத்தமா தான் நீ கேட்கணும், அதுவும் நல்ல ஒரு வால்யூம் அதிகமாக வச்சுதான் நீ கேட்கணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா நம்ம நிலைமை நம்ம துவாவை பார்த்தாலும் அப்படி இருக்கும்னு ஏதாவது நம்ம மற்றவங்களுக்கு சொல்ல முடியாத, மற்ற இடத்துல கேட்க முடியாத கூட எல்லா இடத்துல நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போலதான் தௌபாவுக்கு நீ உன்னுடைய பாவத்தை நாலு பேர் கேட்குற மாதிரி சொல்லி தான் மன்னிப்பு கேட்கணும்னு இருந்தா நம்ம ஆதல்ல, அவ்வளவுதான், நம்ம நிலைமை முடிஞ்சு போச்சு. அப்போ இதெல்லாம் துவாவுக்கு சர்த்துக்கள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். எந்த இடத்தில் வேண்டாம் வேண்டுமானாலும் எந்த நிலைகள்லனாலும் நம்ம என்ன செய்யலாம், துவா கேட்கலாம். கையேந்த கூட வேண்டாம், இப்போ அமைதியாக நம்ம உட்கார்ந்துருக்கோம். ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டோம், ஒரு மன வருத்தம் ஏற்படுது, இல்லை ஏதாவது ஒரு தேவைகள், இப்போ ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம், எக்ஸாம் ஹாலில் உட்காந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் காப்பாத்து அப்படின்னு நம்ம செய்ய முடியுமா? அந்த நேரத்தில் கொஸ்டின் மறந்துடுச்சு, நம்ம இறைவனுடைய இறைவனிடத்துல உதவி தேடுது அப்படின்னா, யா அல்லாஹ் எப்படியாவது இது ஞாபகப்படுத்து, உன்னுடைய என்னுடைய அறிவு ஃபுல்லாக உன்னுடைய கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல எவ்வளோ பிரார்த்தனை செய்ய முடியுமோ உள்ளத்தின் அளவில் நம்ம என்ன செய்யலாம், இறைவனிடத்தில் கனெக்ஷன், அதாவது இறைவனிடத்துல அந்த இது இது பண்ணிக்கிறலாம். அப்போ இதுதான். இப்போ முதல்ல துவாவுக்கு பிரார்த்த நிபந்தனைகள் இல்லை இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சில முஸ்தஹபான விஷயங்கள் இருக்குது. துவா சீக்கிரமா கபுலாகணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. ஒன்று என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, நல்ல ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கணும். இறைவனுக்கு பிடித்தமான இடம் எது அப்படின்னு சொன்னா எங்கெல்லாம் அல்லாஹுடைய குரான்கள் ஓதப்படுதோ, இப்போ வீட்டுக்கு வீட்டில் நம்ம குரான் ஓதுறோம் தொழுகிறோம் அப்படின்னா நம்மளுடைய வீடு தான் சிறந்த வீடு. நம்மளுடைய வீடு வீட்டில் என்ன துவா கேட்டாலும் என்ன செய்யும், கபூலாகும். அப்போ இடத்தை நல்ல முறையில் தேர்ந்தெடுத்துக்கிறோம். இதெல்லாம் கபூலியத்துக்கான சில நிபந்தனைகள். இப்படி செஞ்சா கண்டிப்பா உன்னுடைய துவாவை அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிருவான், கபூலாக்கிக்கிருவான். ரெண்டாவது இடத்தை தேர்ந்தெடுத்துக்கிறணும். ரெண்டாவது நேரத்துல கூட இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க அழகான ஒரு நேரம் என்னன்னா, வெள்ளிக்கிழமையில நீங்க வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் உண்டு. ஆனா என்ன நேரம்னு நமக்கு சொல்லி கொடுக்கல. ஆனா நாம என்ன செய்யணும், வெள்ளிக்கிழமை ஃபுல்லா நம்ம எடுத்துக்கிறோம். அதுல ரொம்ப குறிப்பா சில அறிஞர்கள் சொல்றாங்க, அசருடைய நேரம் அல்லது சுபுடைய நேரம் அல்லது ஹுத்பா, அதாவது மிம்பர் படியில ஹுத்பா ஹஸ்ரத் நிகழ்த்துவாங்க இல்லையா, அந்த ஹுத்பா உரை முடிந்த அந்த நேரம் அப்படின்னு சொல்லி சில நேரங்கள் சொல்றாங்க. ஆக மொத்தம் இப்படி கா நேரத்தை நம்ம கணக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், துவா செய்யலாம். இப்போ உதாரணமா சொல்லணும் அப்படின்னா தஹஜ்ஜுத்துடைய நேரம், துவா கபூலாகக்கூடிய சிறப்பான நேரம் என்ன, தஹஜ்ஜுத்துடைய நேரம். ஏன்னா எல்லா மக்களும் தூங்கிட்டு இருப்பாங்க, அல்லாஹ் ரொம்ப ஃப்ரீயா இருப்பான். அப்ப நம்மளுடைய ரெக்கமெண்டேஷன் வச்சோம்னா சீக்கிரம் கபூலாக்கிக்கிடுவான். நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக நம்மளிடத்துல தான் இருக்கும். நம்ம என்ன கேட்குறோமோ என்ன செய்கிறோமோ அதை ஃபுல்லாமே அல்லாஹ் தஆலா எடுத்துக்கிறோம். அப்போ தஹஜ்ஜுடைய நேரம், ஃபஜ்ருக்கு பின்னால் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் துவா செய்யக்கூடிய நேரம், அதே போல இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையுடைய நேரம், இப்படின்ட்டு சில முக்கியமான நேரங்களை நம்ம சூஸ் பண்ணிக்கிறலாம் துவா கபூலாகிறதுக்கு. மூன்றாவது என்ன அப்படின்னா, இறைவனிடத்துல முழுமையா உரிமையோடு கேட்கணுமா. இப்போ நம்ம யா நம்ம அம்மா அத்தாட்ட அவங்களால வாங்கி கொடுக்க முடியலன்னா நம்ம என்ன செய்வோம், எனக்கு வாங்கியே கொடு, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதே போலத்தான் அல்லாஹ்விடத்துல நீ கொடுத்தே ஆகணும் யா அல்லாஹ். இது கட்டளை கிடையாது, நம்ம உரிமையோடு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹுடைய தூதர் அழகா சொல்லுவாங்க, நீங்க அல்லாஹ்விடத்தில் நீ நாடினால் கொடு அப்படின்னு கேட்கவே கூடாது. நீ நாடினா நீ கொடு, எப்ப வேணாலும் நீ கொடு அப்படின்னு கிடையாது. எனக்கு இந்த நேரத்துல இந்த விஷயம் எனக்கு வேணும் யா அல்லாஹ், இந்த நல்ல முறையில இந்த எக்ஸாம்ல நல்ல முறையில நான் பாஸ் பண்ணணும், நல்ல மார்க் வாங்கணும், எப்படியாவது எனக்கு உதவி செய். நம்ம அதுக்கான முயற்சி நம்ம என்ன செஞ்சிடணும், செஞ்சு வைக்கணும். அதுக்கு அதுவும் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்ப இப்படி அல்லாஹ்விடத்துல உரிமையோடு இறைவா உன்னை தவிர எனக்கு உதவி செய்யறவன், என்னுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்க அங்கீகரிக்கிறவங்க யாருமே இல்லை, நீ ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தவக்குலோடு இறைவனிடத்துல துவா செஞ்சா கண்டிப்பா என்ன செஞ்சிருவான், கபுலாக்கிக்கிறோம். இப்படி சில விஷயங்கள் முஸ்தஹபான விஷயங்கள் இருக்கு. அதுல ஒன்றுதான் உது. உழுவோடு உட்கார்ந்து முசல்லாவுல நம்ம இன்ஷா அல்லாஹ் ரெண்டு ரக்காய் இதுக்குன்னு பிரத்யேகமா தொழுது. உங்களுக்கு புரியுதா? நஃபிலான வணக்கம். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க, எக்ஸாம் நல்ல முறையில எழுதணும் அப்படின்னு சொல்லும் பொழுது துவாவை மட்டும் இல்லாம ரெண்டு ரக்காயத்து உனக்காக யா அல்லாஹ் நஃபில் நான் தொழுகிறேன், இந்த எக்ஸாம் நல்ல முறையில இல இலகுவாக்கி கொடுத்துரு, நல்ல ஞாபக சக்தியை கொடுத்துரு, நல்ல டைம்ல நல்ல பரக்கத்தை கொடுத்துரு, நல்ல நல்ல முறையில நான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரக்காயத்து ஒழு செஞ்சு தொழுது உட்கார்ந்து நீங்க துவா கேட்டால் அந்த துவா அல்லாஹ் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இப்போ உழுவுக்கு துவா நல்லது. சரி ரைட்டா? துவாவுக்கு உழு நல்லது தானே?
துவா சிறப்படும் நல்லது.
துஆவுக்கு உழு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்புல நமக்கு கொடுத்துருக்கிறாங்க. இப்போ நம்ம நசீஹத்துக்குள்ள வருவோம், சரியா? அப்ப துஆவுக்கு நிபந்தனைகள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா சில முஸ்தஹபான விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கிறணும். அதுல ஒன்றுதான் உது. இங்க பாருங்களேன், ஹதுரத் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரே ஒரு சஹாபி தான் அறிவிக்கிறாங்க, சரியா? அதுக்கப்புறத்தை அதுக்கப்புறத்தை பாருங்களேன், எங்களுடைய செய்தியையும் யார் சொல்றா இந்த விஷயத்த? அபு மூசா சொல்றார். நல்லா இதை கவனிச்சாதான் புரியும். எங்களுடைய செய்தியையும் அபு ஆமீர், ஆமீரா அமீரால ஆமீர் தானே, அபு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் செய்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அபு ஆமீர் ரலியல்லாஹு அவர்கள் தனக்காக பாவ மன்னிப்பு கேட்கும்படி கூறியதாக நான் கூறினேன். புரியுதா? புரியுதா? எங்களுடைய செய்தி அபு மூசா சொல்றாரு, அவர் தான் அறிவிக்கிறாரு தன்னுடைய செய்தியையும் அபு அபு ஆமீர் என்ன செய்யறாரு, அவருடைய செய்தி, ரெண்டு பேருடைய செய்தியை யாரு கொண்டு போய் சொல்றா? அபு ஆமீர் போய் சொல்றாரு. சொல்றதா அபு மூசா அறிவிக்கிறார். புரியுதா? ஆஹ் அபு ஆமா, அபு மூசா வந்து இதை அறிவிக்கிறாரு. என்ன அறிவிக்கிறாருன்னா, என்ன என்னை பத்தியும் அபு ஆமீர் அவருடைய செய்தியை பத்தியும் அபு ஆமீர் வந்து ரசூல்லாட்ட சொல்றதா நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப அறிவிக்கிறது அவர் தான், ஆனா அதுக்குள்ள இருக்கிறவங்க ரெண்டு பேரு, ஆனா சொல்றவங்க யாரு? அபு ஆமீர். என்ன சொல்றாரு அபு ஆமீர் அப்படிங்கிறத அபு மூசா நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அபு ஆமீர் அவர்கள் தனக்காக பாவ மன்னிப்பு கேட்கும்படி கூறியதாக நான் கூறினேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கொண்டு வரும்படி கூறி அதில் உது செய்தார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இந்த அபு ஆமீர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரே எனக்காக நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்களேன், துஆ செய்யுங்களேன் அப்படின்ட்டு நம்ம சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா உடனே தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி உது செய்யறாங்களாம். உது செஞ்சுட்டு பிறகு தன்னுடைய இரு கைகளையும் உயர்த்தி, யா அல்லாஹ் அபு ஆமீர் உபைதின் பாவங்களை மன்னிப்பாயாக. ஒரு எத்தனை துவான் பாருங்க, ஒன்று. ரெண்டாவது, அபு ஆமீரை நீ மன்னிப்பாயாக, மீண்டும் ஒரு முறை. மூன்றாவது, மறுமையில் உன் படைப்பினமான மனிதர்களில் பலரை விட அந்தஸ்துகளில் நீ அவரை உயர்த்துவாயாக, உயர்த்தி ரைட்டா உயர்த்துவாயாக என்று துவா செய்தார்கள். மூணு துவா செஞ்சிருக்கிறாங்க. இதுல நம்ம கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் படிப்பினைகள் அப்புறம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன கவனிக்கணும் இந்த ஹதீஸ்ல அப்படின்னா, ஒருவருக்காக இன்னொருவர் பாவத்திற்காக துவா செய்யலாம். இப்போ நம்ம ஏதாவது நான் ஒரு ஒரு பாவம் செஞ்சிட்டோம், நாமளும் முதல்ல ஃபர்ஸ்ட் நாம நமக்கா நமக்கு முதல்ல துவா செஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், மற்றவங்களுக்காக என்ன செய்யலாம், துவா செய்யலாம். இப்போ நம்ம உதாரணமா நம்ம ஃபர்ஸ்ட் துவா செய்ய முடியும், அல்லாஹ் எங்களுடைய முழு பாவங்களையும் மன்னிப்பாயாக, பன்மையா எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம், துஆ செய்யலாம். இப்போ உதாரணமா நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துஆ செஞ்சாங்களா, ரப்பனா தொதம்னா அன்ஃபுசனா. இதுல பாத்தீங்கன்னா பன்மையாதான் வரும். ரப்பனா எங்கள் இறைவா, தொதம்னா நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம், அன்ஃபுசனா எங்களுக்கு நாங்களே. செஞ்சவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். கேட்டதுக்கு யாருக்கு ஃபுல்லா எல்லாருக்கும். எப்படின்னா இப்படிதான் நாம் என்னுடைய சந்ததிகள் என்ன செய்வாங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கிறணும். மற்றவர்களுடைய தவு பாவத்துக்காக நாமளும் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யணும். அப்படி துஆ செய்யும் பொழுது நம்மளுடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான். ஒன்று ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது உது செய்யணும். உது செஞ்சு துஆ செய்யும் பொழுது சுன்னத்தை பின்பற்றிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். உது வந்து துஆவுக்கு நல்லது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, அப்ப துஆ வந்து இன்ஷா அல்லாஹ் கபூலாகக்கூடிய அந்த தன்மை உது வந்து நமக்கு வந்து சென்று சேர்க்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. மூன்றாவது விஷயம், கையேந்தினார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, கையேந்தி துஆ செய்யும் பொழுது அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். இப்போ உதாரணமா ஒரு முசாஃபிர் நம்ம இடத்துல வந்து அவருடைய பாஷையில கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பசிக்குது, ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். இந்த ஏதாவது கொடு, ஆ இது கேட்குறல்ல கொடு அப்படின்ட்டு ரொம்ப ரூடா பிஹேவ் பண்ணாங்கன்னா கொடுப்போமா, கொடுத்தா வச்சிருக்க அப்படின்னு கேட்போன்னு. அதே போ அதே போலத்தான் அல்லாஹ்விடத்துல கையேந்தி ரசூலுல்லாஹ்வுடைய மூன்று சுன்னத்தான முறையை நான் சொல்லித்தரேன். ஒன்று, இப்படி ரசூலுல்லாஹ் அடிக்கடி இப்படி துஆ செஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு எந்தெந்த நேரத்துல இப்படி துஆ செஞ்சிருக்காங்க அப்படின்னா, மழை வேண்டி துஆ செஞ்சிருக்கிறாங்க. கையை இரண்டு கையையும் வானளவில் உயர்த்தி அவர்களுடைய அக்குன் அக்குளுடைய வெண்மை பகுதி தெரியிற அளவுக்கு மழை வேண்டி துஆ செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்படியான பொசிஷன்ல என்ன துஆ எப்ப துஆ செஞ்சிருக்காங்க அப்படின்னா, போர்க்களத்துல, அதுல முக்கியமா பத்ரு போர், பத்ரு போருடைய முதல் நாள் இரவுல ரசூலுல்லாஹ் இப்படி கையேந்தி துஆ செய்யும்போது அவங்களுடைய மேல போட்டிருக்கக்கூடிய அந்த அது பேர் என்ன, ஷால் மாதிரி அது போட்டிருப்பாங்க எப்பயுமே. அது என்ன செஞ்சிருக்கும், கீழே விழுந்துருமா. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஹஸ்புக் யா ரசூலல்லாஹ், போது யா ரசூலல்லாஹ், ஏன் இவ்வளவு அழுகி இது அழுது அழுது துஆ செய்றீங்க, அழுது துஆ செய்றீங்க, அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லுவாங்க. இப்போ இந்த பொசிஷன்ல அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செஞ்சிருக்கிறாங்க. அதே போல உள்ளங்கைகள் இரண்டையும் சேர்த்து என்ன செஞ்சிருக்காங்க, துஆ செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இப்படி வான அளவுல உயர்த்தி முகத்தை நம்மளுடைய பார்வை கையில இருக்கிற மாதிரி என்ன செய்யலாம், இப்படியும் துஆ செய்யணும். சில நேரத்துல ரசூலுல்லாஹ் இப்படி துஆ செஞ்சிருக்கிறாங்க. இப்படி உயர்த்தாம இந்த பொசிஷன்ல என்ன செஞ்சிருக்காங்க, இது பா பார்த்திருப்பீங்க இல்லையா, இப்படி துஆ செஞ்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம அடிக்கடி இப்படி துஆ செய்யறத நம்மளுடைய இதுல வரல, இப்படி உட்காந்துருவோம் மிஸ்க்குன்னு லைட்டா கை மேல கை வச்சு ஷார்ட்டா அப்படி முடிச்சிடுறது, சரியா? ஆனா நமக்கு பிடித்தமான முறை என்ன அப்படின்னா, ஒன்று இப்படி இல்லது இப்படி, எப்படியா இது ரெண்டு பொசிஷனை நல்ல முறையில நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், உபயோகப்படுத்திக்கிறணும், சரியா? இப்போ இதைத்தான் இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் கை இரு கைகளையும் உயர்த்தி யா அல்லாஹ் அப்போ துஆ செஞ்சிருக்கிறாங்க. இதுல இன்னொரு இந்த விஷயத்துல இன்னொரு விஷயம் நமக்கு புரிய வருது என்ன அப்படின்னா, மறுமைக்காக நம்ம நிறைய துஆ செய்யணும், நமக்காகவும் சரி மற்றவங்களுக்காகவும் சரி. அதுல இந்த உங்க உங்களுடைய அல்லாஹ்வுடைய தூதர் அழகா துஆ பாருங்களேன், மறுமையில் உன் படைப்பினமான மனிதர்களில் பலரை விட அந்தஸ்தில் நீ அவரை உயர்த்துவாயாக அப்படின்ட்டு துஆ செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்விடத்துல மறுமையை குறித்து கேட்கும்போது எப்படியெல்லாம் கேட்கணும் அப்படின்னா, யா அல்லாஹ் என்னை மறுமையில கேவலப்படுத்தி விடாதே, என்னை இழிவுபடுத்தி விடாதே, யா அல்லாஹ் மறு மறுமையில் என்னை அழைக்கும் பொழுது என்னை எழுப்பும் பொழுது கண் கண்ணியவான்களோடு நல்லோர்களோடு நபிமார்களோடு அப்படின்னு சொல்லிட்டு மறுமையை குறித்து அதிகமாக நம்ம இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யணும். சரியா? இந்த உலகத்துல எப்படி சில நேரம் கண்ணியத்தை கொடுப்பான், சில நேரம் இழிவை கொடுப்பான், சில நேரம் நமக்கு கஷ்டம் சோதனைகள் எல்லாம் வரும். ஆனால் மறுமையில இதுல ஏதாவது ஒன்று வந்தாலுமே நம்ம வந்து ஃபெயில் ஆயிடுவோம் அதெல்லாம். அப்ப முழுக்க முழுக்க நம்மளுடைய துஆவுல இம்மையை குறித்தே என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு அதான் கேட்கணும், நம்மளுடைய தேவைகளை கேட்கணும், நம்மளுடைய முறையீடுகள், நம்மளுடைய காரியங்கள், நம்மளுடைய எல்லாமே ஹாஜத்துக்கெல்லாம் கேட்கணும். ஆனா அதுல ரொம்ப முக்கியமானது மறுமையை குறித்து நம்ம துவா. நீங்க யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது எப்படியாவது எப்படி என்னென்ன துவாக்கள் மறுமை குறித்து செஞ்சிருப்போம். ஒன்னே ஒண்ணு கேட்போம், யாரெல்லாம் எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்போம். என்ன அந்த சொர்க்கத்துக்கு போகணும்னா எத்தனை தடங்களை தாண்டி போகணும் தெரியுமா? சுபஹானல்லாஹ், ஐம்பதாயிரம் வருடம் ஒரு நாள் என்பது ஐம்பதாயிரம் வருடம். உங்களுக்கு புரியுதா? ஐம்பதாயிரம் வருடம் அப்படின்னா நாட்கள் எல்லாம் நீட்டி கொடுத்திருப்ப ஒன்று இருக்குது, அதை கடக்கிறதுக்கு நேரங்கள் அவ்வளோ எடுக்குமா? அதை ஒவ்வொரு விஷயத்தை ஒரு ஸ்டெப்பை கடக்க, இப்போ மஹ்ஷர் மைதானம் அப்படின்னா அந்த மஹ்ஷரை கடக்கிறதுக்கு நேரம் ஆகும். அந்த மஹ்ஷர்ல இருக்கக்கூடிய அமளி துமளிகள் என்ன அர்த்தம், என்னென்ன வரும்? நரகத்தை இழுத்து கொண்டு வருவாங்க, வானவர்கள் அணி அணியா நிற்பாங்க, நம்மளை வந்து நல்ல முறையில சொப்புல கரெக்டாக நிற்க, நிறைய விஷயங்கள் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அது எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் சொர்க்கத்தை கேட்கணும். நாம் என்ன செய்வோம், ஸ்ட்ரைட்டாக நமக்கு சொர்க்கத்தை கொடு. அந்த மஹ்ஷரை விட்டுருவோம், அப்புறம் அந்த சுராத் பாலத்தை கடக்கிறத விட்டுருவோம். அதெல்லாம் துவாவில் வைக்கணும் கண்டிப்பா. அதே போல நம்மளுடைய மீசான் தராசை கணக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடு, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை கொடு, உன்னை காணக்கூடிய பாக்கியத்தை கொடு, இதெல்லாம் கேட்கணும்ல நம்ம இன்ஷா அல்லாஹ். அப்போ மறுமையை குறித்து இந்த விஷயங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் முன் வைக்கணும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருது. சரிங்களா? இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இதுல முக்கியமான விஷயம் நீங்க புரிஞ்சுக்கிறது என்ன, உதுவோடு துவா செய்யணும். அந்த உதுவோடு துவா செய்யும் பொழுது பாவ மன்னிப்புக்காக அதிகமாக துவா கேளுங்க. ரெண்டாவது மற்றவர்களுடைய பாவத்துக்காகவும் அதிகமாக துவா கேளுங்க. மூன்றாவது மறுமைக்காக அதிகமாக துவா கேட்க வேண்டும். புரிஞ்சுச்சா?